அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு கும்பராசி கடகராசிக்காரர்களின் கவனத்திற்கு. இதுதான் இன்னைக்கு தலைப்பு. ஏற்கனவே கடந்த 2 வருடமாக பார்த்தீங்கன்னா கும்பராசியும் கடகராசியும் ஏழரை சனியில் ஜென்ம சனியில் கும்பராசியும், அதே போல் கடகராசி அஷ்டமத்து சனியோட ஆதிக்கத்திலையும் இருக்குது. அதில் கடகராசிக்காரவங்க பூச நட்சத்திரத்துக்காரவங்களுக்கு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க கடுமையான மன உளைச்சலில் இருக்காங்க. அதே மாதிரி கும்பராசிலையும் சதய நட்சத்திரக்காரவங்க இப்போ பரவாயில்ல, பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்க மன உளைச்சலில் இருக்காங்க. அதாவது பூரட்டாதி நட்சத்திரக்காரவங்க வந்து குமுறி குமுறி அழுகிற அளவுக்கு சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடக்கும், இது உறுதி. சரிங்களா? ஜாதக தசாபுத்தி ஒரு பக்கம் இருக்கட்டும், அந்த நட்சத்திரத்தில் சனி போகிற டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாதம் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே அந்த நட்சத்திரத்தில் சனி போவார். சரிங்களா? அதில் ஒரு 4 மாத காலம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் எப்படினாலும் சந்திரன் வந்து பூரட்டாதி 1, பூரட்டாதி 2, பூரட்டாதி 3, பூரட்டாதி 4 தான் பிறந்த கால ஜாதகத்தில் இருக்க போகுது. பர்டிகுலராக அந்த பாதத்தில் போகுது பாருங்க. அவங்க பிறந்த கால ஜாதகத்தில் சந்திரன் இருக்கிற அந்த நட்சத்திர பாதம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல சனி பகவான் போற காலம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா மன உளைச்சலை கொடுக்கும். ஒரு உதாரணமா ஒருத்தருக்கு பூரட்டாதி 1ல வந்து சனி இது சந்திரன் இருக்காரு பிறந்த கால ஜாதகத்துல, ஒரு கும்பம் சதய கும்பம் பூரட்டாதி நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல பிறந்திருக்காருன்னா சனி இப்ப அந்த பூரட்டாதியில போகும்போது அவங்க மன உளைச்சல்ல இருப்பாங்க. இப்போ அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்கும் கண்டிப்பா. சரியா? அப்ப இந்த 2ஆம் பாதத்துக்கு போகும்போது அந்த பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதக்காரவங்க கஷ்டத்தை அனுபவிப்பாங்க. ஸோ எப்படியும் ஒரு 4 மாசம் வந்து சனி பகவான் வந்து உங்க பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கும் சந்திரன் எந்த பாதத்தில் பூரட்டாதி நட்சத்திரத்துல வர்றாரோ அந்த பாதத்துல செல்லும் காலம் கண்டிப்பாக உங்களுக்கு மன உளைச்சல், மன அழுத்தம் இருக்கும். குமுறி குமுறி அழுகும் அளவு உங்களுக்கு சம்பவங்கள் நடக்கும். மன உளைச்சல் அதிகமா இருக்கும். சதய நட்சத்திரக்காரவங்களுக்கு பரவாயில்ல, பூச நட்சத்திரக்காரவங்களுக்கு பரவாயில்ல. இதே நிலை தான் ஆயில்ய நட்சத்திரத்துக்கும். இப்ப ஆயில்ய நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரமும் தான் பயங்கர மன உளைச்சல்ல இருக்காங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷன், அந்த ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய அமைப்பு அந்த தெய்வம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிசேஷன் வழிபாடு செய்வது காலச்சிறப்பு. சனிக்கிழமை காலையில 9 to 10:30 காலபைரவருக்கு மிளகு தீபம் போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல கும்பராசிக்காரவங்களும் சனி நட்சத்திரத்துல போறதுனால பெரும்பாலும் வந்து அவங்களுமே வந்து காலபைரவருக்கு சனிக்கிழமை காலையில 9 to 10:30 மிளகு தீபம் போடுறது நல்லது. ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கு ஏற்றலாம், வெண்ணெய் சாத்தலாம், துளசி மாலை சாத்தலாம், வெத்தலை மாலை சாத்தலாம். விநாயகருக்கு அருகம்புல் மாலை இட்டு அவருக்கு ஒரு நெய் தீபம் போட்டு ஒரு வெடலக்காய் அடிக்கலாம். செதறு தேங்காய் உடைச்சு சாமி கும்பிடலாம். தடங்கல்கள் ஓரளவுக்கு நீங்கும். இந்த கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இந்த மாதிரி பஞ்சாயத்துல இருக்கவங்க ஆங்காரமான ஒரு துடியான தெய்வமான காளி, மாசாணியம்மை, பிரத்யங்கரா தேவி இப்படி தெய்வங்களை இவங்க கும்பிடணும். ஏன்னா சனியோட ஆதிக்கத்துல இருக்காங்க. சரிங்களா? பிறந்த கால ஜாதகத்துல அவங்களுக்கு தசாபுத்தி ரொம்ப மோசமா இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்போ அவங்க இந்த மாதிரி தெய்வங்களை தான் கும்பிடணும். பிரத்யங்கரா தேவி, காளி, மாசாணியம்மை இப்படி தெய்வத்தை அவங்க கும்பிடும் போது தான் ஓரளவுக்கு வந்து அந்த கடுமையான போக்குல இருந்து கொஞ்சம் வெளியே வர்றது கண்கூடா தெரியும். நிச்சயம் வந்து கும்பராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்கிறேன். நல்லதே நடக்கும். ஸ்கிரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பரும் இதுவே. ஜோதிட ஆலோசனைகளுக்கு என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.